எஸ்தரை பாரு, எஸ்தரை பார், எஸ்தரை பாருங்க. அகஸ்வேரின் அரசியான் எஸ்தரை பாருங்க. எஸ்தரை பாரு, எஸ்தரை பார், எஸ்தரை பாருங்க. அகஸ்வேரின் அரசியான் எஸ்தரை பாருங்க. யூதர்களை அழித்திடவே திட்டம் போட்டானே, ஆமா திட்டம் போட்டானே. அரசனிடம் பொய்ய சொல்லி சட்டம் போட்டானே, பொல்லா சட்டம் போட்டானே. யூதர்களை அழித்திடவே திட்டம் போட்டானே, ஆமா திட்டம் போட்டானே. அரசனிடம் பொய்ய சொல்லி சட்டம் போட்டானே, பொல்லா சட்டம் போட்டானே. எஸ்தரை பாரு, எஸ்தரை பார், எஸ்தரை பாருங்க. அகஸ்வேரின் அரசியான் எஸ்தரை பாருங்க. ஆமானின் சதி செயலை முறியடித்தாரே, எஸ்தர் முறியடித்தாரே. அழிவிலிருந்து யூதர்களை காப்பாற்றினாரே, எஸ்தர் காப்பாற்றினாரே. ஆமானின் சதி செயலை முறியடித்தாரே, எஸ்தர் முறியடித்தாரே. அழிவிலிருந்து யூதர்களை காப்பாற்றினாரே, எஸ்தர் காப்பாற்றினாரே. எஸ்தரை பாரு, எஸ்தரை பார், எஸ்தரை பாருங்க. அகஸ்வேரின் அரசியான் எஸ்தரை பாருங்க. அழிக்க நினைத்த ஆமானோ அழிந்து போனானே, ஆமா அழிந்து போனானே. ஆண்டவரை நம்பினதா வாழ்வு பெற்றாரே, நல்ல வாழ்வு பெற்றாரே. அழிக்க நினைத்த ஆமானோ அழிந்து போனானே, ஆமா அழிந்து போனானே. ஆண்டவரை நம்பினதா வாழ்வு பெற்றாரே, நல்ல வாழ்வு பெற்றாரே. எஸ்தரை பாரு, எஸ்தரை பார், எஸ்தரை பாருங்க. அகஸ்வேரின் அரசியான் எஸ்தரை பாருங்க. எஸ்தரை பாரு, எஸ்தரை பார், எஸ்தரை பாருங்க. அகஸ்வேரின் அரசியான் எஸ்தரை பாருங்க.